ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி சரி
இருக்கிறது.
வெகு தூரம் காத வழியாக இருக்கிறது.
அந்த மகனுடைய கோட்டைக்கு போனுவானால் மாகாளி 8 பேருக்கும் ஒரு ஆயுதங்கள் தருவீரானா
என்னம்மா 8 பேருக்கும் தருவீரானா
அசகாரியர்கள் நான் போயிடுவேன்.
போயிடுவே
நான் சூரஞ்சண்டை முடித்துவாரே.
முடித்துவாரே.
அந்த சோதிகிளி காமாட்சிய
காமாட்சி
அம காமாட்சி அம்மன் சொன்ன நேரம் அந்த கடவுள் சிவன் அருளாலை
அருளாலே
அந்த காளி 8 பேர்களுக்கும்
பேர்களுக்கு
வேதாள வாகனம்மா,
வாகனமா
வேதாள வாகனம்மா விருப்பமுடன் கொடுத்திடுவார் கொடுத்திடுவார்.
அம்மா வேதாள வாகனமா வாகனமா அந்த வாகனமா விருப்பமோடு கொடுத்திடுவா கொடுத்திடுவா. ஏ
அந்த வேதாள வாகனம்மா
வாகனமா
அம்பிகையா காமாட்சி அம்மாள்
காமாட்சிக்கு கொடுத்திடுவா.
வேதாளத்தில் ஏறினாள்.
ஏறினால்
வாகனத்தில் ஏறி அண்டவா மகடஞ்சண்டம் முடித்து வருகிறேன், மாகாளிக்கு கேட்ட வரம் தர வேண்டும்
முத்துவர ரெடியா இருக்கட்டும்.
இந்த அம்பிகையானவள் உரைத்து மகடனுடைய அரவணை போக வேண்டும் என்று மாகாளி 8 பேரும் ஒன்றாக சேர்ந்து வேதாள வாகனத்தில் விருப்பமுடன் வருகிறார்.
உரைத்து திரண்டு விருப்பமுடன் வருகிறார்.
காளிப்படை முன்னடக்க கனகப்படை பின்தொடர்ந்து வருகிறது.
வருகிறது ஐயா.
சூரனுடைய கோட்டைக்கு அம்மை சோதி கிளியாகப்பட்டியும் காஞ்சி அம்மை காமாட்சி அம்மாள் அங்காள பரமேஸ்வரி முத்தார செல்வி முப்பிடாதி சந்தனமாரி இடமாரி அக்கினிமாரி அடல்மாரி காந்தாரி கனகதுர்க்கை
காமாட்சி அம்பிகை என் கண்ணநல்லூர் மாரியம்மா
அஷ்ட 8 காளிமார்களும் எப்படி வர்றா தெரியுமா?
என்ன விதமா வர்றான்?
அங்கார கோபமாக அம்பிகையாள் வருகிறாள்.
ஆமா, கோபம் வருகிறா வருகிறா
அங்கார நல்ல கோபமாக அங்கார நல்ல
கோபமாக
காளியர்கள் வருவாரா.
அங்கார நல்ல கோபமாக
அங்கார நல்ல கோபமாக கோபமாக காளியர்கள் வருவாளா.
அங்கார நல்ல கோபமாக அவன் ஏதால நல்ல அவன் இருப்பவுடன்
வருவாளா
அந்த மாகாளி அம்மை
காமாட்சியா.
மகுடன் கோட்டைக்கு வருகிற அம்பிகை உமா பரமேஸ்வரியானவள்.
ஒரு காதவழி வருகிறார்.
அம்பிகை காமாட்சி அம்பிகை மகுடன் கோட்டைக்கு ஒரு காத வழி தூரத்தில்
அம்பிகை தூரத்தில் வந்து என்னைய உரைத்தா.
அம்பிகை வருகிறாள். மகனவனை அழைத்தாலே என் மகனே வயிறவனே என்னாதைக்கு அளவா எப்ப மகுடங்கோட்டை போகும் முன்னா மகன செய்தி தன்னை அறிய வேணும். மகாளியாது சொல்வ ஒரு கூடாரம் அடிமகனே நான் கொழுவிருக்க வேணுமடா. அவன் காளி சொன்ன போது காளியர்கள் சொன்ன போது அறிந்தான் அருமை மகள்.
இந்த காளியர்கள் சொன்னபோது, இந்த காளியர்கள் சொன்னபோது அறிந்தானே வைரவனா.
மகடனுடைய கோட்டைக்கு போகும் முன்னால் மகடனுடைய சேதி நிலைமை அறிய வேண்டும்.
அவனோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. அப்பதான் மகிடனோட சேதி எப்படி இருக்க வேண்டும் பார்க்க வேண்டும். மகனே வைரவா, அந்த மகிடன் என்ன விதமாக இருக்கிறான், படைபலன் எப்படி இருக்கிறது,
மகடாசுரனுடைய அரமனையில் இருக்கும் படை என்ன, படையின் பக்க பலம் என்ன
நான் பலம் என்ன ஆமா
அறிந்து தெரிந்து அதுக்கு அப்பால் மகனே அவனோடு போர் தொடுக்க வேண்டும்.
சரி, தொடுக்க வேண்டும் அல்லவா?
ஒருவனுடைய பக்கபலம் அறியாமல் தெரியாமல் ஒருத்தன் எதிர்க்க கூடாது.
எதிர்நாட்டு படையினுடைய தன்மை தெரியாமல் போர் புரியலாமா?
நம் படைதான் வெற்றி கொள்ளும் என்று நினைத்து கௌரவத்தில் இறங்கப்படாதப்பா. தெரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா. சரி,
என்னன்னு புரிந்து கொள்ளணும்.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டால் அம்பிகை காமாட்சி அம்மாள் வார்த்தை கேட்டு
சரி,
மகனாகப்பட்ட வண்டிக்கார பைரவன், சாட்டக்கார சாமுண்டீஸ்வரன் அம்பிகை காளிங்கா பரமேஸ்வரி அம்பாளுக்கு அழகாக அடித்தான் கூடாரமானது.
என்ன செய்கிறான்? சரி, எப்படி எப்படி கூடாரம் அடிக்கிறான்?
அவன் அடிக்கின்ற கூடாரம் அம்பிகை அமர்வதற்கு விதவிதமாக விதவிதமாக அடிக்கிறான் கூடாரம்.
சரி, எப்படி அடிக்கிறான்?
எப்படி அடிக்கிறான் தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா அடிக்கிறான்?
அந்த காளிமார்களுக்கு அழகான கடவுள் மகனாகப்பட்ட அருமை வண்டிக்கார பைரவன் என்ன விதமாக அடிக்கிறான் தெரியுமா?
சரி.
எப்படி அடிக்கிறார்?
கணலுக்கு அடிப்பான கணலுக்கு அடிப்பான கங்கு வர்ண கூடாரம் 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 கனலுக்கு அடிப்பான
அரோ அரோ கனலுக்கு அடிப்பான கனலுக்கு அடிப்பான அந்த கங்கு வர்ண கூடாரம்மா கூடாரம் கூடாரம்மா காணலுக்கு அடிப்பான
கூடாரம்மா. அம்மைக்கு வேணலுக்கு அடித்தானே வெற்றி பெறால் கூடாரம்
ஆரோ
அங்கு வெள்ளம் நிற கூடாரத்தை அம்மை ஒருப்பம் போல் அடித்தானே
ஆனே
பணிக்கு தான் அடித்திடுவா பச்சவன் கூடாரம்
ஆரோ
மலைக்கு தான் அடித்திடுவார் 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 மஞ்சள் நிற கூடாரம்மா.
மலைக்கு நல்லா அடித்திடுவான் அடித்திடுவான் அடித்திடுவான்
மஞ்சள் நிற கூடாரம்மா கூடாரம் அடித்தான் நம்பிக்கையை அழகா அமர வைக்கிறான்.
கூடாரமா அமர வைக்கிறான் அல்லவா?
என் அம்மை காமாட்சி அம்மாள்
காமாட்சி அம்பிகை.
மகிடார் சூரனுடைய கோட்டைக்கு ஒரு காதவழிக்கப்பால்
ஆம், காதவழி அப்பால் அடித்து
கூடாரம் அடித்து கொழுவாக அமர்ந்திருக்கிறாள்.
இருக்கிறான்.
காளி வந்து 8 நாளாகிறது.
ஆகிறது.
யாரும் கோட்டை அருகாமை வரவும் இல்லை,
ஏன் என்றும் கேட்கவில்லை,
எடுத்து வார்த்தை பேசவும் இல்லை,
எந்த ஊரு எந்த தேசம்
யாருமே கேட்கவில்லை.
கேட்காமல் இருக்கிறார்களே.
ஏ மகனே, அப்பா, ஏ வண்டிக்காரா,
ஏ வைரவா வைரவா வைரவா,
ஏ வந்து 8 நாளா இருக்கமே, யாராவது நம்மளை எதுவும் கேட்டாங்களா?
ஒருத்தரும் கேட்கலையே. இப்ப இந்த ஊர் பக்கத்துல வந்து நம்ம
புதுசா இருக்க, நீ யாரு, எந்த ஊரு, என்ன ஊரு, யாராவது வந்து கேட்டாங்களா?
ஆமா, ஒருத்தரும் கேட்கலையே.
ஆனால் மகனே, மகனுடைய செய்தி அறிந்து கொண்டு வா,
என்ன? ஆமா, அவங்க தான் வந்து கேட்பாங்கன்னு நினைச்சா அவங்க ஒருத்தரும் வரல.
நாம போவோம்.
நம்ம பேர வண்டிதான்.
என்ற அம்பிகையானவள் சொன்ன நேரம் ஆகாளி மகனாகப்பட்ட வண்டிக்கார பைரவன்
வைரவநாதன்
ஆங்கார கோபத்தோடு அபய சத்தத்தோடு மகடனுடைய மாளிகைக்கு வருகின்ற நேரம் மகடாசுரன் எப்படி இருக்கிறான் தெரியுமா?
சத்தத்தோடு நேரத்தில் என்ன விதமாக இருக்கிறான்?
மகடாசுரனானவன்
என்ன என்னையா
அவன் கல் குடித்த வெறியாலே, கல் குடித்த வெறியாலே கண்ட மட்டும் உறங்குகிறான்.
கல் குடித்த வெறியாளே, கல் குடித்த வெறியாளே, அவன் கண்ட மட்டும் உறங்குகிறான்.
மது குடித்த வெறியாலே, மது குடித்த வெறியாலே மட உறக்கம் உறங்குகிறான். உறங்குகின்ற நேரம் அதில், உறங்குகின்ற நேரம் அதில் கோட்ட வாசல் அது அடைத்திருக்கு.
உறங்குகின்ற நேரம் அது
அவன் உறங்குகின்ற நேரம் அதில்
அந்த அது அடைத்திருக்கு.
அந்த நாலு சுத்து கோட்டை எல்லாம் அடையடைத்து இருக்க கண்டா மகனான வைரவனோ கோட்டைக்கு முன்னா இருந்து
இருந்து கொண்டு
ஏண்டா ஏண்டா மகிடாசுரா
ஏண்டா ஏண்டா மகிட
அழைத்தான். அழைத்த குரலுக்கு எந்த விதமான மறுவார்த்தை வரவில்லை.
சத்தம் எதுவும் கொடுக்கவில்லை.
அறிந்தார் அந்த அழகான வண்டிக்கார வைரவன் அந்த மகிட செய்தல்லே அரியனவை தெரியனவே
வைரவனோ இனமே
கோட்டை திருக்கதவு
கதவு
துள்ளிச்சாடி விழுவானா
ஆனா
அழகு மகன் வைரவனுவ வைரவனாதனுமா அவ கோட்டையறி குதித்துழுந்த கோட்டையறி குதித்துழுந்த வண்டிக்கார வைரவனா.
குதித்துழுந்த கோட்டை எது குதித்துழுந்து வண்டிக்கார வைரவனா.
வண்டிக்கார வைரவன் கோட்டை ஏறி அப்படி குதித்து உளுந்த நேரம்
ஆமா, முடியெல்லாம் பறக்கு.
மகிடாசூரன் மே மலையில் தலை வைத்து கிளை சமுத்திரத்தை பார்த்து காலை நீட்டிக்கொண்டு பாறை பொத்து பருவதமாக
ஆமா, ஒரு மலை போல் படுத்து உறங்குறான்.
மறுவதமா தூங்குதான்.
ஆமா, பர்வதமா இருக்கான.
அந்த மகனுடைய பக்கத்துல வைரவநாதன் போனான்ல, மகிடாசுரன் விடுகின்ற கொரட்ட சத்தத்துல அந்த காத்துல வைரவன் அங்கிட்டு இங்கிட்டுமா போறாரு.
ஆமா, அவன் விடுகிறான். ஒரு சூறாவளி காத்து போல அங்கிட்டு இங்கிட்டு சுரட்டி இழுக்கு.
அப்பதான் பார்த்தா இது என்ன, இது ஜெட்பம்போட அதிவேகமா சத்தம் கேக்கு.
இது என்ன புயல் காத்தே வந்தாலும் நம்ம அசரம் பண்ணா இன்னைக்கு.
நாமளும் எத்தனையோ கொரட்ட சத்தம் கேட்டிருக்கோம், இது சரியான சத்தமா இருக்க, நம்மளே காந்த மாதிரிலாம் பிடிச்சி இழுக்கு.
ஆமா, இருக்கு. இழுக்கு இழுக்கு.
கண்டான் வைரவநாதன், ஆகா இவனா, இவன் சண்டாளனா இருக்கானே, இவன் தூங்குந்த போதே இவ்வளவு உயரம் இவ்வளவு மாதிரி இவ்வளவு தண்டியில கிடக்கானே,
ஆமா, இப்படி இருக்கானே, இப்படிலாம் இருக்கானே,
பாறை பத்த பருவதமா இருக்கானே,
இருக்கானே இருக்கானே.
இவன் எழுந்தரித்து தாயோடு சண்டையிட வந்துட்டாவனா அப்ப உருவம் எப்படி இருக்கும்?
ஏ அப்பப்பா,
அதனால் மகடஞ்சண்டை நமக்கு வேண்டாம் என்று அலறி அடித்துக் கொண்டு வருகிறான் வைரவநாதன்.
என்ன ஓடோடி வருகிறான் தாய் இடத்துக்கு.
எம்மம்மா, காமாட்சி ஏ அங்காள பரமேஸ்வரி அம்மா,
அம்மா, ஏ காமா, ஏ பரமேஸ்வரி,
என் அம்மை முத்தார செல்வி முப்பிடாதி சந்தனமாரி கடமாரி அக்கினிமாரி அனல்மாரி
காந்தாரி கனகதுர்க்கை கண்ணனூர் மாரியம்மா,
வடக்குவா செல்வி வடபத்திரகாளி அம்மா, வேண்டவே வேண்டாம் மகடன் சண்டை.
எம்மம்மா, என்னது என்னதுடா வேண்டாம் மகனே.
மகடனை போய் பார்த்தேன் அம்மா,
பார்த்து பார்த்து எப்படி எப்படிடா இருக்கிறான்,
அவன் மகடன தெரியலை,
வேற எப்படிடோ இருக்கிறான்.
பாரப்பத்த பருவதமாயிருக்கானே. அந்த பொல்லாத மகிடாசூரன் அவனோடு உன்னால் போரிட முடியாது அம்மா.
மகிடனை ஆமாம்மா.
சண்டையிட்டு தோத்து புறமுதுக காட்டி ஓடுவதை விட சண்டைக்கு முன்னாலே வந்த வழியா போயிரும்.
இப்பவுமே வந்த வழியா வந்த வழியா கைலாசம் ஓடிடலாம்.
ஓடிடும். கண்டாள் மாகாளி கண்டாள், அப்பா ஏன் மகனே வைரவா, நீ என் பிள்ளைதானா?
நீ எனக்கு பிள்ளை தானா?
எனக்கு பிள்ளையா பச்சை மாதிரி வாய்த்துட்டு இப்படி 5 பததி ஒரு மகிடனுக்கு பயந்து ஓடி வாரிய.
ஒரு சூரனுக்கு பயந்து ஓடி வாரிய.
எப்பா சண்டைக்கு பயந்தவன் நீ சண்டைக்கு வேண்டாம்,
எப்பப்பா? ஆமா, சண்டைக்கு பயந்தவன் கூட்டத்தோடு நீ சண்டையிட வரக்கூடாது.
நீ வந்தனா உன்னோடு நானும் சேர்ந்து கோழையாயிருவேன்.
ஆமா, கோழையா மாறி விடுவேன்.
இருக்கப்பட்ட படை வீரர்லாம் உன்னை பார்த்து படுத்துருவாங்க, வேண்டாம்.
உன்னை பார்த்து சுமார் 9 பேர்கள் இருந்துருவான்.
ஆமா.
அதனால் ஏ வண்டிக்கார வைரவா, கூடாரத்துக்கு காவலா இரு என்று சொல்லி அம்மையானையன் காமாட்சி அம்மாள் அசகாலி 8 பேர்களும் எப்படி வருகிறாள் தெரியுமா?
எப்பா ஏ வைரவா, ஆமா சொல்லிவிட்டு 8 பேர்களும் எப்படி என்ன விதமாக வருகிறார்?
அக்கா தங்கை 8 பேரும், அக்கா தங்கை 8 பேரும் மகிடன் கோட்டை வாராளே.
ஆளே
மகாளி காமாட்சி
ஆச்சி
அங்காள பரமேஸ்வரி
ஏரி
அம்மை முத்தார செல்வி அம்மா
எம்மா
முப்புடாதி உலகளந்தா
அளந்தோ
கந்தாரி கனக துர்கை
துர்க்கை
கண்ணனல்லூர் மாரியர
ஏவல்
அக்காளும் தங்கையும்மா
ஏமா
மகுடனோட கோட்டை கிட்டா ஒரு சின்னஞ்சிறு பிள்ளையாக
தானே ஆகே
8 பேர்களும் ஒன்று சேர்ந்து
சேர்ந்து
ஒரு வடிவமாக வாராளை.
ஆலே
மகுடனோட கோட்டை கிட்டா
தானே
மாகாளி வார நேரம்
நேரம்
நாலு சுத்து கோட்டை எல்லாம்
கோட்டையெல்லாம்
நடையடைத்து இருக்க கண்டா.
இருக்க கண்டால்
ஏ மகிட மகிட
என்றழைத்து
மகாளி உமையவளா
உமையேளா
அழைத்த குரலுக்கு சத்தம் இல்ல,
சத்தமில்லை
ஏனென்று கேட்கலையே,
இளையே
எடுத்து மொழி பேசலையே,
இளையே
வாவென்று கேட்கலையே,
இளையே
அவளை வந்தனங்கள் செய்யலையே.
இளையே
கண்டாலே காமாட்சி
ஆட்சி
கண்கள் எல்லாம் சிவந்திடுமா, அவளுக்கு கடுமோ வருகுதையா.
விடுமா ஐயோ
மாகாளி உமையவளா
ஏழா
மகுட கோட்டை எட்டம் பாப்பாளா,
ஆளா
காலால் மீதிப்பாளா,
ஆளா
மாகாளி கால்கள் எல்லாம் மகுடம் கோட்டையில பட்ட நேரம் கோட்டை கதவு சுக்கல் நூறாச்சி.
எல்லா நேரும் ஆட்சி
அம்மை கோட்டைக்குள்ள வாராளே, மகிடன் கோட்டைக்குள்ளே வாராளே,
ஆளே ஆளே
அம்மை மாகாளி காமாட்சி.
கோட்டைக்குள்ளே வாராளே கோட்டைக்குள்ளே வாராளே காமாட்சி அம்பிகையோ. ஏ
அழகாலயத்து முன்பதாக வந்து பாடும் புலமை ஆதரித்து இந்த காமாட்சி கோட்டைக்கு வந்தால் கோட்டையிலே வந்து
அம்மா
அப்படி ஏறிட்டு பார்க்கிறான். மகிடாசுரன் பாறை பொத்த பர்வதமாக படுத்திருக்கிறான்.
படுத்திருக்கதை கண்டான் மகாளி.
மாகாளி கண்டு என்னவா நினைக்கிறாள்?
என்னையா நினைத்தா?
என தூக்கத்தில் கொன்னமான.
ஆனா.